நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணிடுங்க. நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தர்றதா யாராவது உங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்பாதீங்க. இது முற்றிலும் பார்த்தீங்கன்னா மெரிட் அடிப்படையில் தான் தகுதியான நபர்களுக்கு வந்து வழங்கப்படுகின்ற ஒரு வேலை, தகுதியும் திறமையும் உள்ள நபர்களுக்கு. அதனால் இது மற்ற வேக்கன்சியை ஃபில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த அதர் இதில் அது மாதிரி ரூபா கட்டி சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கனவு எதுவும் கண்டுறாதீங்க. நீதிமன்றத்தை பொறுத்தவரை இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் ரெக்ரூட்மெண்ட் செல்லு மூலமாக மெரிட்டில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் தயவுசெய்து வந்து யாரையும் நம்பி ரூபா லட்சக்கணக்கில் கட்டி இந்த மாதிரி ஏமாறாதீங்க. நம்மளும் ஆரம்பத்துலேருந்து வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதே எதுக்கு அப்படின்னா, நீங்கள் யாராவது ஏமாந்து போய் ரூபாயை வந்து லட்சக்கணக்கில் கட்டி ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த சேனலே நம்ம ஆரம்பித்தோம். சரிங்களா? இந்த சேனல் வந்து லாப நோக்கத்துக்காண்டி ஆரம்பித்தது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் வறுமை கஷ்டப்பட்டவங்க வயக்காடை விற்று இந்த மாதிரி ரூபா கட்டி ஏமாந்திங்கன்னா எங் எங்கே போய் சொல்கிறது? அதெல்லாம் அது தேவையில்லாத மன உளைச்சல் எல்லாமே வரும். சரிங்களா? இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதரவற்ற இவங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்க மாற்றுத்திறனாளி இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு வந்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுமாதிரி இப்போது முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், அதுக்கடுத்து தமிழ் வழி சான்றிதழ், இந்த மாதிரி கேட்டகரியில் ப்ரியாரிட்டியில் வரீங்களா, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் நீங்கள் வந்து எடுத்திருப்பீங்க. நல்லா கேட்டுங்க, நல்ல மார்க் வந்து நீங்கள் எடுத்திருப்பீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா யாராவது என்ன செய்வாங்க அப்படின்னா பக்கத்தில் போய் ஒரு நபரை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து என் பையன் வந்து கோர்ட்டு வேலைக்கு வந்து எழுதியிருக்காப்புல அப்படின்னு என்ன செய்வாங்க, சும்மா இருக்காமல் போய் அங்கே ஒரு நபர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அந்த நபர் என்ன செய்வார் அப்படின்னா, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், நான் பெரிய இடம் வரையும் எனக்கு ப பழக்கம் இருக்குது, லிங்க் இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து வெளியில் சும்மா மெரிட்டில் தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் காசுலாம் லட்சக்கணக்கில் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு என்ன செய்வாங்க, ஒரு கதையை சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அங்கிட்டு ஒரு விடோ கேட்டகரியில் உள்ளவங்க ஆல்ரெடி அவங்க மெரிட்டில் கூட போயிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபா கட்டி தான் போச்சு, என் மூலமாக தான் ரூபா கட்டி போனாங்க, ஏழு லட்ச ரூபா கட்டினாங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஏழு லட்ச ரூபாயை கட்டுங்க, கட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து போயிடலாம் அப்படின்னு என்ன செய்வாங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டது எல்லாமே நீங்கள் படித்தது, கஷ்டப்பட்டது, ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணது எல்லாமே நீங்களாக தான் இருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, உங்களை வந்து ஈஸியாக என்ன உங்கள் வீட்டில் பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டில் வந்து காசை வாங்கிடுவாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து மெரிட்டில் போயிருப்பீங்க, மெரிட்லவே போயிருவீங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ ஒரு இவர் வந்து நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க போல், அதனால தான் நமக்கு வந்து இந்த வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிருவீங்க. இப்படி தான் நிறைய இடத்துல நடந்திருக்கு, இப்பயும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டிங்கன்னா அந்த செயின் லிங்க் வந்து தொடராது. இப்போ நீங்கள் சைலண்ட்டாக விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து உங்களை காரணம் காட்டி இந்த அந்த பொண்ணுக்கும் அந்த அந்த பொண்ணுக்கும் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் வேலை ஏழு லட்ச ரூபாய்க்கு. அதேமாதிரி உங்கள் அடுத்து வர்ற ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அவங்களுக்கு அது ஒரு கொள்ளை லாபம் அடிக்கக்கூடிய ஒரு இதாக மாறிடும். அதனால் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நீங்கள் வந்து கரெக்டாக இருந்துங்க. நீங்கள் யார்கிட்டையும் வந்து தயவுசெய்து யாரும் காசோ முன்பணமோ ஏதோ என்ன என்ன செய்யக்கூடாது, கட்டாமல் இது முற்றிலும் வந்து மே மெரிட் அடிப்படையில் தான் எடுப்பாங்க. சரிங்களா? நம்ம பலமுறை வீடியோ சொல்லி வச்சு நம்ம வீடியோ நிறைய ஒரு சிலருக்கு போகும் போகுது, மற்ற அவ்வளோ பேருக்கு போய் ரீச் ஆகிறதில்ல. நம்ம வீடியோலாம் பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரூபா கட்டி ஏமாறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இருந்திருக்கும். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை அங்கேயே போய் இந்த அப்பாயின்மெண்ட் ஃபேக் ஆர்டரவே கொண்டு போயிட்டு அங்கேயே போய் ஜாயின் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸிங்கில் போய் இறங்கியிருக்கும் போது தான் அவங்களுக்கு தெரியுது இது போலியான நியமன கடிதம் அப்படின்ட்டு. அப்போ தான் அவங்களுக்கு அங்கேயே தெரியுது. ஹைகோர்ட்டுக்குள்ளே உள்ள போன உடனே தான் அவங்களுக்கு வந்து நம்ம தவறான இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்போ தான் அவங்களுக்கு வந்து தெரியுது. சென்னையில் நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி ரூபாய் பத்து லட்சம் மோசடி செய்ததாக ரெண்டு பேர் கைது செய்ய. இது வந்து நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இப்போ ரீசெண்டாக இன்னும் நிறைய இடத்துல நடக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த சேனல் மட்டுமாவது ஷேர் பண்ணி விட்ருங்க. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி கிராமத்தைச் சேர்ந்த ராஜாமணி, அறுபத்தி மூணு வயசு. இவர் சென்னை பெருநகர காவல்துறையின் மத்திய குற்றப்பிரிவில் ஒரு புகார் அளித்தார். அந்த புகாரில் தனது மகன் தமிழ் தென்றலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி தருமபுரி மாவட்டம் பெரியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த செந்தில்குமார், தருமபுரி மாவட்டம் அகரம் காலனியைச் சேர்ந்த குமாரவேலு ஆகியோர் பத்து லட்சத்தை சென்னையில் வைத்து பெற்றனர். இதன் பின்னர் இருவரும் என்னிடம் ஒரு பணி நியமன ஃபேக் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுத்துருக்காங்க. அந்த பணி நியமன ஆணையை கொண்டு வேலையில் சேர எனது மகன் தமிழ் தென்றல் சென்றுள்ளார். அப்போதுதான் அது போலியான பணி நியமன ஆணை என்பது தெரிய வந்தது. எனவே நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த செந்தில்குமார், குமாரவேலு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து செந்தில்குமார், குமாரவேலு ஆகியோரை சனிக்கிழமை கைது செய்தனர். விசாரணையில் இதே போல பலரிடம் நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தருவதாகவும் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் பண மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே குறுக்கு வழியை வந்து நாடக்கூடாது. நம்ம குறுக்கு வழியை நாடுறதுனால இப்போ நம்ம ஒரு முதல்ல ஒரு கதை சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அது செயின் லிங்க் மாதிரி நடக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆனால் மட்டும்தான் அந்த இது வந்து என்ன செய்யும், அங்கே ஸ்டாப் ஆகும். அதனால் நீங்கள் இப்போ அட்டன் பண்ணுற எல்லாரும் யார் எந்த சூழ்நிலையில் நீங்கள் எங்கேயாவது யார்கிட்டயாவது ரூபா கொடுத்தீங்கனாலும் வாங்கிருங்க, சரிங்களா? யாராவது ரூபா கொடுத்துருந்தாலும் தயவுசெய்து வாங்கிருங்க, ரிட்டன் வாங்கிருங்க. கொடுத்து ஏமாறாதீங்க. ஏன்னா நீங்கள் ஏமாறாது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்து எவ்வளோ பேரை ஏமாற்றி கிளம்பிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக விழிப்புணர்வு வருங்க. சப்போஸ் எனக்கு இந்த வேலை கிடைக்கல சார் அப்படின்னா இன்னும் எக்ஸாம் படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நிறைய எக்ஸாம்லாம் வருது, நிறைய அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? அதாவது குறுக்கு வழியில் நம்ம போய் வேலையை வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த கனவை மட்டும் தயவுசெய்து காங்காதீங்க. இந்த வேலை கிடைக்கலன்னா இன்னொரு அடுத்த வேலை, சரிங்களா? அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் ஒரு அரசு பணியில் நீங்கள் வந்து சேர்ந்துருவீங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா டெய்லி அடுத்தடுத்து வீடியோலாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். வேறு வேறு வேலை வாய்ப்புகள்லாம் உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் தகுந்த மாதிரி டிகிரி படிச்சவங்களாம் கிடையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நபருக்கெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வேலை வாய்ப்புகளை நம்ம சேனலில் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து எழுதி நிறைய அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக பத்து அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா ஒரு அப்ளிகேஷனும் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை நிச்சயம் வந்து கிடைக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.